உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்ல எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா தாராளமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுங்கள். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தோல் உரித்து வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் நிறையவே ஆட் பண்ணேன், நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிவிட்டு 2 இனுக்கு போல் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா முதல்ல நம்ம ஆட் பண்ண போகிறது வத்தத்தூள் தான். வத்தத்தூளை எண்ணெயோடு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபைனல் அவுட்புட் பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா கருவிடக்கூடாது. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கலாம். புளி உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அது கூட வீட்டில் செஞ்ச குழம்பு மசாலா 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. சீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸ் பண்ண இந்த புளி தண்ணியை வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குல்ல, அது கூட ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வற்ற விடணும். இது எந்த அளவுக்கு வத்துதோ அந்த அளவுக்கு தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வற்றி வரணும்.
ஃப்ளேமை சிம்மிலேயே வச்சுட்டு இதை நல்லா வற்ற விடுங்க. நான் எப்போவுமே சிம்மில் வச்சுட்டு நல்லா வற்ற விடுவேன். அந்த கேப்பில் மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ ரெண்டு டைமுமே கரெக்டாக இருக்கும். மீனை க்ளீன் பண்ணவும் இந்த குழம்பும் நல்லா வற்றி போயும் இருக்கும். வத்த வத்த தான் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா வற்றி வரணும். கொதித்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். இல்லை ரொம்ப தண்ணியாக வேணும் குழம்புனா நீங்கள் கூடுதலாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 கிளாஸ் போல் தான் தண்ணி ஆட் பண்ணேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக குழம்பு கொதித்து வரும்போது நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம். நான் 2 வகையான மீன் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் ஆட் பண்ணிடலாம். மீன் ஆட் பண்ணிவிட்டு மேலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு மீன் வேகிறதுக்கு 10 நிமிஷம்தான் ஆகும். சிம்மிலே வச்சுட்டு மூடி போட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மீன் நல்லா வெந்திருக்கும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமுமே மண் சட்டினால் ஹீட் நிற்கிது. இப்போ இந்த ஹீட் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எண்ணெய் மிதந்து சூப்பர் டேஸ்டான மீன் குழம்பு தயாராயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அந்த மிளகுத்தூள் சீரகத்தூள்லாம் போடுறனால டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்பு, அதுக்கப்புறமா மீன் ஃப்ரை, அது கூடவே ஒரு பொரியல், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மாம்பழம், இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருக்கும்.